தோட்டம்.
ம்.
இந்த திராட்சை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாங்க. ம்.
ஜிஐ வந்து இது ஒரு சட்டன் ஒரு 5 years to 4 years இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கு, ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு.
அப்படியே ரஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது.
நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா துரு பிடிச்சிருக்கு.
ம். ம்.
ரெண்டுமே பாருங்க, உங்களுக்கு நம்ம ஒரு 20 to 25 minutes ஆச்சுங்க. இப்போ ஜிஐ ஒயர் இருக்கிற அந்த டியூபையும் பாருங்க, நம்ம JF plant wire இருக்கிற டியூபையும் பாருங்க. 25 மினிட்ஸ்க்கு அப்புறமும் பாருங்க, நம்மளோட JF plant ஒயர்ல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பட் ஜிஐ ஒயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த மேலே இருக்கிற ஜிங்க் கோட் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அந்த உள்ள இருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் சார் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் பாலாஜிங்க.
சரிங்க.
ஆனால் ஜஸ்ட் ஃபென்ஸ்ன்ற கம்பெனியில் வந்து இப்போ நான் சேல்ஸில் இருக்கேன்
சரிங்க சார். இப்போ நம்ம ஆல்ரெடி ஜஸ்ட் ஃபென்ஸோட ஃபென்சிங் ப்ராடக்ட் பற்றி நம்மளோட நம்ம உழவன் சேனல் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? ஸோ ஏன் நம்ம இந்த ஒரு பந்தல் விவசாயம் பண்ணியிருக்க விவசாய தோட்டத்துக்கு வந்திருக்கோம்? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
சார். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பற்றி பார்த்தீங்கன்னா JF plant ஒயருங்க.
ம்.
நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ப்ராடக்ட் பேர் வந்து JF plant ஒயருங்க.
சரிங்க சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கா இந்த ஜிஐ இருக்கு இல்லைங்களா, இதுக்கு ஜிஐக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்னு வச்சுக்கலாம்.
ஆமாம். சரிங்க சார்.
ஆல்டர்னேட்டிவ் இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்னே வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் அப்படியே நீங்கள் சொல்லலாம். பொதுவாக வந்து பந்தல்ல வளரக்கூடிய காய்கறிகள் பார்த்தீங்கன்னா புடலங்காய், பாவக்காய், சொரக்காய், திராட்சை, அப்புறம் உங்களுக்கு மிளகா, அதே வந்து தக்காளி, குடமிளகாய், இந்த மாதிரி கொடியில வளரக்கூடிய எல்லா காய்கறிகளுமே பந்தல் அமைச்சு தான் பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பாக.
அப்போ பந்தலுக்கு வந்து ஜிஐ தான் பொதுவாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே ட்ரெண்ட்ல ஜிஐ ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இவங்க இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறது வந்து திராட்சை தோட்டம்.
ம்.
இந்த திராட்சை தோட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாங்க சார். ம்.
ஜிஐ வந்து இது ஒரு சட்டன் ஒரு 5 years to 4 years இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கு, ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு.
அப்படியே ரஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது.
நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா துரு பிடிச்சிருக்கு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன, இது துரு பிடிச்ச உங்களுக்கு என்ன ஆகும்னா நாளாக நாளாக கொஞ்ச நாள் துரு பிடிச்சா மண்டி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடணும்.
கண்டிப்பாங்க சார்.
இப்போ நம்ம இதில் இருக்கிற பெரிய டிராபேக்கே வந்து இந்த துரு தான்.
ம்.
என்ன ரீசன், எதனால துரு பிடிக்கிறதுனா நேச்சுரலாக வந்து நீங்கள் மழை வலிக்குது, வெயில் அடி கான்ட்ராஸ்டாக இருக்கும், அதில் ரெஸ்ட் ஆயிரும்.
ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த தோட்டத்துங்களை வந்து பூச்சிக்கொல்லி மருந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க விவசாயத்தில்.
கண்டிப்பாங்க சார். ம்.
அந்த பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம ரிப்பீட்டடாக அடிக்கும் போது அதில் இருக்கிற கெமிக்கல் வந்து இந்த ஜிஐ மேலே பட்டு அது ரியாக்ட் ஆகி அதனால தான் உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாகவே துரு பிடிக்கும்.
ஓகே. ஓகே ஓகே. லைஃப் வந்து கம்மியாகிட்டே இருக்கும் அது.
சரிங்க, கம்மியாயிட்டே தான் இருக்குங்க.
சரிங்க சார்.
இப்போ நம்மளோட ஜே பிளான்ட் ஒயர்ல என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னா இதுக்கு அப்படியே ஆல்டர்னேட்டிவ்.
கண்டிப்பாக சார். நம்ம அதை
இதுல என்னென்னலாம் உங்களுக்கு டிராபேக் நான் சொன்னோம்னா அது எந்த டிராபேக்குமே அதுல இருக்காது, எல்லாமே ஃபியூச்சர்ஸா மாறிடும்.
கண்டிப்பாக அதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்க்கலாமாங்க சார்?
கண்டிப்பா சார். ஜே பிளான்ட் ஒயரை பத்தினா உங்களுக்கு வீடியோ நம்ம இப்போ பார்த்துருவோம். அதுல ப்ராடக்ட் பத்தி உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துறேன்
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ நம்ம இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
சார். இப்போ நான் உங்களுக்கு வந்து JF plant ஒயரை வந்து உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன்.
சரிங்க சார். ஓகே.
இதுதான் சார் நம்ம ஜேஎஃபோட பிளான்ட் ஒயர்
சரிங்க சார். இப்போ இது வந்து எவ்வளோ எம்எம் சார் இருக்குது? இதை பற்றி டீட்டெயிலாக எங்களுக்கு இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் நம்மளோட.
சார். இப்போ இந்த நம்ம இப்போ காட்டிட்டு இருக்கிறது வந்து 2.2 mm சார்.
சரிங்க சார்.
இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயரோட திக்னஸ் முதற்கொண்டு எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ம். சரிங்க சார்.
இதுக்கு உங்களுக்கு சாம்பிள் ஒயர் தான் இந்த ஒயர்.
சரிங்க சார். இப்போ இந்த ப்ராடக்ட்டில் நம்ம என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, இதை ஏன் யூஸ் பண்ணணும், ஜிஐக்கு மாற்றம் ஏன் வரணும்?
இப்போ
ஒரு விவசாயியாக பார்க்கும்போது இவ்வளோ வருடம் பல கால வருடங்களாக அந்த ஜிஐ கம்பி தான் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வரும்போது இந்த JF நம்ம பிளான்ட் ஒயருக்கு எதுக்கு வரணும்?
சார் மெயினாக பார்க்க போனால் JF main கான்செப்டே வந்து ஈஸி ஹேண்ட்லிங் தான்.
ம்
ஏன்னா இந்த ஜிஏ ஒயர் நீங்கள் பயன்படுத்துறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு 4 பேர் வேணும், அதை பிடிச்சி இழுக்கணும், அதை இழுத்து கட்டுறது ரொம்ப கஷ்டமான கடினமான வேலை இருக்கிறதுலே இதுதான்.
ம் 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 கண்டிப்பாக.
ஜிஏ ஒயரை வந்து ஸ்ட்ரைட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்
பட் நம்ம JF ஒயர்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்திங்க.
ம் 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 நம்ம ஈஸியாக.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜிஏ கம்பியை வந்து நீங்கள் வளைக்க முடியுமான்னு கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கையில் வளைக்க முடியாது, ஃபிளெக்சிபிலிட்டி இருக்காது.
கண்டிப்பாக சார். இது இது என்ன மெட்டீரியலில் வந்து ரெடி பண்ணதுக்கு சார்?
சார் இது வந்து உங்களுக்கு polymer material sir, pure virgin compound தான்.
சரிங்க. okay.
உங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல் வந்து வெர்ஜின்ல வச்சு நம்ம யூஸ் பண்றதுனால ஃபிளெக்சிபிலிட்டி ஜாஸ்தியாகவும் இருக்கும்.
ம் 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 சரி.
உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஆனாலும் உடையாது. எந்த கிளைமேட்ல வேணால் யூஸ் பண்ணலாம், மழைக்கு வெயிலுக்கு எதுவுமே ஆகாது.
ம்.
ஸோ இதோட ப்ளஸ்ஸே அதுதான் நம்மளுக்கு.
எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இந்த மாதிரி பிளான்ட் அதாவது பந்தல் விவசாயம் பண்ணும்போது நிறைய எடை வந்து ஏற்றது வேண்டியிருக்கும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த திராட்சை கொடியெல்லாம் மிக அதிகமான எடையுடையது, ஒரு சிலது கம்மியான எடை இருக்கும். இப்போ இந்த ஒரு JF plant wire நம்ம யூஸ் பண்ணும்போது அது ஃபிளெக்சிபிலிட்டி, அது தாங்குற திறன் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சார். இதுல வந்து நம்ம இது ஒரு சைசஸ் மட்டும் நம்ம பண்ணலைங்க, இதுல வந்து நிறைய சைசஸ் இருக்கு.
ம். சரிங்க சார்.
உங்களுக்கு நீங்க அமைக்கக்கூடிய பந்தலோட காய்கறிகளோட எடைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களோட சைஸஸை நம்ம கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம். அதாவது திக்னஸை சொல்றீங்க. இப்போ
கண்டிப்பா அதுக்கு ஏற்ற மாதிரியான திக்னஸ் நம்ம வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நம்மளே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். இப்போ இது எவ்வளோ திக்னஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு சார்?
சார் நமக்கு 1.8 mmல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே, அது
அப்புறம் நம்ம 4 mm வரைக்கும் பண்ணலாம், எகைன் ஸ்டார்டர் பண்ணலாம். ஒரு குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க சார்.
சரிங்க சார். இப்போ இது வந்து மழை காலத்தில், வெயில் காலத்தில், ஹில் ஸ்டேஷன்ஸில் பயன்படுத்துறவங்க அதெல்லாம் எப்படி வாய்ப்பு இருக்குது பயன்படுத்துறதுக்கானது, அதை பற்றி தெரியாது.
சார் இது எந்த நேச்சுரல் கிளைமேட்டிக்ஸ்க்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம்
இதுதான் உங்களுக்கு தான் ஃபுல்லி வந்து ரெஸ்ட் ஃப்ரீ மெட்டீரியல்.
ம்
ஸோ அதனால இதனால எந்த பிரச்சனையும் நமக்கு வராது.
ம். அது இந்த பாக்ஸில் கூட நமக்கு எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கீங்க நீங்கள்.
கண்டிப்பாக சார். இது பாக்ஸில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக்கான வேரியண்ட்டுங்க. இங்கே அவங்க யூஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு பேசிக்கான வேரியன்ட் தான் நம்மளது.
ம். இது வந்து நம்மளோட ப்ராடக்டோட அட்வான்டேஜஸ் சார்.
ஆமாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா கெரோசின் ஃப்ரீ இருக்குது நம்மகிட்ட, லாங் லாஸ்டிங்கு, காஸ்ட் சேவிங்கு.
ம் ம். சரிங்க சார்.
இப்போ ஆன்டி சல்ஃபருங்கிறது தான் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, பூச்சிக்கொல்லி மருந்துல இந்த மிக்சிங் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மிக்சிங் கண்டினியூஸாக ஜிஐல படும்போது தான் அந்த ஜிஐ எக்ஸ்ட்ராக்ட் ஆகி உங்களுக்கு ரெஸ்ட் ஃபார்ம் ஆகுது.
ரெஸ்ட் ஃபார்மா.
பட் நம்மளதுல ஆன்டி சல்ஃபர் உங்களுக்கு ப்ரூஃப் இருக்கு.
ஓகே.
ஸோ இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நான் உங்களுக்கு டெஸ்டிங்கும் நம்ம பண்ணி காட்டுறோம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு லைவாக உங்களுக்கு நம்ம டெஸ்டிங் பண்ணிடுவோம், கெமிக்கல் டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
நம்ம கண்டிப்பாக ஆஃபீஸில் போய். எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ ஜியோட கம்பேர் பண்ண உள்ள இதோட விலை வந்து எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்குமா, கம்மியாக இருக்குமா? ஸோ அதை பற்றி தெரியும்.
சார் உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல கேள்வி. காஸ்ட் சேவிங் கண்டிப்பாக இருக்குது. என்ன ரீசன்னா உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பந்தல் அமைக்கணும்னா நம்மளோட ஜிஏ ஒயர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு 20,000 ரூபா வரைக்கும் காஸ்டிங் ஆகும்.
ம்.
இதே நம்ம JF plant wire use பண்ணும்போது அந்த இடத்துல 13,000 ரூபா தான் உங்களுக்கு காஸ்டிங் ஆகும்.
அதாவது தோராயமாக சொல்லுங்க. ம் ம்.
ஸோ அப் டு உங்களுக்கு 7,000 ருபீஸ் டிஃபரன்ஸ் வருது ஒரு ஏக்கருக்கு.
சரிங்க. ம்.
ஸோ டோட்டல் காஸ்டிங்ல 35% கம்பேர் பண்ணீங்கன்னா 35% நம்ம காஸ்ட் சேவிங் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
ஸோ வந்து இது இன்னொரு விஷயம்னா ஈஸி ஹேண்ட்லிங்.
ம்.
நீங்க ரெண்டு பேர் வச்சு நீங்க தோட்டத்தில் இருக்கிற ரெண்டு ஆளுகளை வச்சு நீங்க தாராளமாக கட்டிடலாம். இது யாருக்கும் நம்மளுக்கு ஒன்றும் இது பண்ணாது.
சரி சரி.
அதே மாதிரி நீங்க யூஸ் பண்ணி திரும்ப நீங்க ரீபண்டில் பண்ணி மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம்.
ம்.
பட் ஜிஏ ஒயர்ல நீங்க ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து நீங்க ரீபண்டில் பண்றது ரொம்பவே கடினமான வேலை.
ம்.
அதில் அப்படி பண்ண முடியாது.
லைஃப் வந்து தோராயமாக எவ்வளோ வருடம் வரை இருக்கும் சார்? லைஃப் லாங் இருக்குங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நம்ம அதான் சொன்ன லாங் லாஸ்டிங்கிற வேர்டு நம்ம அதுக்கு தான் மென்ஷன் பண்ணிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு லாங் லாஸ்டிங் அதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் அந்த வார்த்தையை.
சரிங்க சார், கண்டிப்பாக.
லைஃப் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி.
இப்போ நான் இந்த ஒயர் வந்து உங்களுக்கு அன்பண்டல் பண்ணி காமிக்கிறேன்
இது எவ்வளோ மீட்டர் வரையும் வரும் சார் இந்த ரோலில்?
சார். மினிமம் அப்படி எல்லா திக்னஸுமே ரெண்டு தாங்க.
ஒவ்வொரு திக்னஸை பொறுத்து மாறுமா இல்லைன்னா?
ஒன்று 1000 மீட்டர், ஒன்று 2000 மீட்டர், நம்ம ரெண்டு இருக்குங்க.
சரிங்க சார்.
எல்லா சைஸஸ்லுமே நம்மளுக்கு அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம்.
ம் ம். இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து நம்ம தேவைப்படுற இடத்துல பயன்படுத்திக்கலாம், கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. இதுதான் நம்மளோட இந்த ஃபிளெக்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு ஜிஏ வேர்ல கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். இப்போ இது வந்து நமக்கு வந்து மக்கறதோ இல்லைன்னா மற்றபடி எந்த பிரச்சனையுமே வராது.
கண்டிப்பா ஆகாதுங்க சார். என்ன ரீசன் நான் தான் சொன்ன முன்னாடியே வீடியோ சொன்ன மாதிரி இது purely virgin product.
ம்.
So raw material பக்கா வெர்ஜின் தான்.
ம்.
ஸோ இதுல எந்த ஒரு மிக்சிங்கும் இருக்காது.
ம்.
பக்கா வெர்ஜின் பண்ணும்போது உங்களுக்கு லைஃப் டைமும் ஜாஸ்தி வரும். எந்த கிளைமேட்டுக்கும் எதுவுமே ஆகாது. உடையிறது, உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வராது உங்களுக்கு.
ம். சரி சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வெயில்ல வந்து நிறைய இருக்கும்போது அதனால இதை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்காதுங்க சார்.
ம்.
அதுதான் நம்மளோட ஸ்பெஷலே, அதுதான் பியூர் வெர்ஜின் ப்ராடக்ட்.
ம்.
இது யாரும் பண்றதில்ல. லோக்கல்ல உங்களுக்கு வந்து ஸ்கிராப் மூலியமா பண்ணக்கூடிய பிளான்ட் ஒயர்ஸும் வருது.
ம்.
கண்டிப்பா அது பிரேக் ஆகும், கலர் ஃபேட் ஆகும். பட் நம்மளுது அந்த மாதிரி ஆகாது.
ஓகே. நம்ம வந்து பியூரா வெர்ஜின் ப்ராடக்ட்.
கண்டிப்பா சார், பியூர் வெர்ஜின் ப்ராடக்ட் நம்மளுது.
சரிங்க சார். ஓகே. நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றின இன்னும் டெஸ்டிங்கு, அந்த ஸ்ட்ரென்தனிங் டெஸ்டிங்கு, அந்த மாதிரி நம்ம கெமிக்கல் டெஸ்டிங் எல்லாமே நம்ம போய் செக் பண்ணலாம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா நான் அது உங்களுக்கு நம்ம பண்ணி காட்டுறோம்.
ம்.
நீங்க வீடியோல பார்க்கலாம்.
சரிங்க சார். சரிங்கண்ணா, நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஜேஎஃபோட பிளான்ட் ஒயரை பற்றி நம்ம வந்து ஃபீல்டில் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண வந்திருக்கோம், ஏன் ரெண்டு டியூப் டெஸ்ட் டியூப் வச்சிருக்கேன், என்ன ப்ராசஸ் ஆகுது?
இப்போ இந்த டெஸ்ட் டியூப்ல நம்ம அந்த நான் சொன்னோம் இல்லைங்களா, அந்த கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அந்த பூச்சிக்கொல்லி மருந்துல வர்ற நம்ம கெமிக்கலை இதை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
என்ன கெமிக்கல்னா?
இப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆன்டி சல்ஃபர்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை டெஸ்டிங் பண்றதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்கண்ணா.
இப்போ இதுக்குள்ள வந்துட்டு நம்ம JF plant ஒயரும் ஜிஏ ஒயரும் தனித்தனியாக போட போறோம் டெஸ்டிங்க்கு.
ஓகே. அதாவது இது வந்து ஜிஎஃபோட ஒரு துண்டு எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் JF நம்ம பிளான்ட் ஒயர் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க, பிளான்ட் ஒயர் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் நம்ம தனித்தனியாக போட்டு நம்ம டெஸ்டிங்ல என்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம பார்த்துருவோம்.
ஓகே. இது என்ன தெரியும், நம்ம என்ன ஃபைன் பண்ண முடியும் இது ரெண்டுத்தையும் போடும்போது?
இது ரஸ்ட் எவ்வளோ சீக்கிரம் ஆகுது, நம்ம பிளான்ட் ஒயர் அது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணலைங்கிறத நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை.
ஆ. சரிங்கண்ணா. சரி, ஓகே. எவ்வளோ நேரம் ஆகும் நமக்கு இப்போ ப்ராக்டிஸ் பண்ணோம்னா?
இது ஒரு 10 to ஒரு 15 மினிட்ஸ் நம்ம இது இந்த இதுலயே நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு அதை எக்ஸ்ட்ராக்ட் ஆகிறத நம்ம அதை கண் கூட பார்க்கலாம்.
ம். இது ரெண்டுத்துலையுமே வந்து ஒரே மெட்டீரியல் தான் நம்ம கெமிக்கல் தான்
ஆமா, ஒரே கெமிக்கல் தான் ரெண்டுலையுமே ஊற்றிருக்கோம். ஆமா ஆமா, ரெண்டுமே ஒரே கெமிக்கல் தான் ஊற்றிருக்கோம்.
ஓகே.
பட் ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும்.
சரி, ஓகே. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட JF plant ஒயரும் ஜிஏ ஒயரும் தனித்தனியாக நம்ம டெஸ்ட் டியூப்ல போட்டிருக்கோம். அந்த கெமிக்கல் ஊற்றுனதுக்கு அப்புறம் இப்போ 2 to 3 minutes ஆயிருக்கு. நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதோட அந்த இது எக்ஸ்ட்ராக்ட் ஆகிறத நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நல்லா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா இல்லை பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே 2 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு.
இன்னொரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ரெஸ்ட் ஆகிறத நம்ம டீட்டெயிலாகவே பார்க்கலாம். ரெண்டுமே பாருங்க, உங்களுக்கு நம்ம ஒரு 20 to 25 minutes ஆச்சுங்க. இப்போ ஜிஐ ஒயர் இருக்கிற அந்த டியூபையும் பாருங்க, நம்ம JF plant wire இருக்கிற டியூபையும் பாருங்க. 25 மினிட்ஸ்க்கு அப்புறமும் பாருங்க, நம்மளோட JF plant ஒயர்ல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பட் ஜிஐ ஒயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த மேலே இருக்கிற ஜிங்க் கோட் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அந்த உள்ள இருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது பாருங்க.
அப்படியே வந்து உங்களுக்கு அந்த ஒரு கரெக்ஷன் ஆயிருக்கு, அப்படியே
கண்டிப்பா அந்த உங்களுக்கு வந்து அந்த எம்எஸோட அந்த இது அப்படியே தெரியும் உங்களுக்கு, துரு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் நல்லாவே தெரியும். உங்களுக்கு இங்க பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
அப்படியே துரு பிடிச்ச மாதிரி இருக்கு உங்களுக்கு. பட் ஆனால் இங்கே அப்படியே உங்களுக்கு கலர், இந்த கலர் சேஞ்சஸ் அப்படியே தெரியுது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இங்கே துரு பிடிச்சிருக்கு, இங்கே வந்து அப்படியே மாமிஞ்சி.
அதுதான் உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே, இப்போ இது வந்து இதை மாதிரி தான் வந்து நம்மளோட ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணும்போது.
கண்டிப்பா இப்போ நம்மளோட JF plant wire பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது, சேம் அதே ஒயர் தான். நீங்கள் தொடச்சே எடுக்கலாம், அது ஒன்றும் நம்மளோட ஒயர் அப்படியே நார்மலாகவே தான் இருக்கும். ஸோ இதனால என்ன பர்பஸ் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகும்னா, நம்மளுக்கு வந்து நீங்கள் அக்ரியில நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அக்ரியில. ஸோ என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் நம்மளோட JF plant ஒயருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
ஓகே,
பட் ஜிஐ ஒயருக்கு உங்களுக்கு தெரியுது இல்லையா?
அதாவது துருப்பிடிக்கிறதுக்கு ரெயின் மட்டும் ஒரு காரணம் இல்லாத, காற்று ரெயின் மட்டும் காரணம் இல்லாத
கண்டிப்பா இது எல்லாமே கம்பைண்டா வந்து சேரும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே துருப்பிடிக்கும்.
வேகமாக துருப்பிடிச்சு.
இது நான் 25 மினிட்ஸ்ல வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ற கெமிக்கல் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கோம். பட் இதே கண்டினியூஸா மழையும் வரும், பனி அடிக்கும், வெயில் அடிக்கும், இது மாறி மாறி ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது இன்னும் ஈஸியா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ஆயிரும்.
துரு பிடிச்சி. சரி.
ஆனா நம்ம JF plant wire உங்களுக்கு பக்கா ரீப்ளேஸ்மெண்ட் தான். ஜியோட பக்கா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் நம்ம JF plant wire. So அக்ரியில இருக்கிற ஃபார்மர்ஸ்க்கு வந்து இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.
சரி சார், ஓகே.
அதாவது இந்த உங்களுக்கு பந்தல் மூலியமா சாகுபடி பண்ணக்கூடிய அனைத்து காய்கறிகளுக்குமே வந்து JF plant wire வந்து ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம் உண்மையாலுமே.
சரி, கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ப்ராடக்ட் இது. ஸோ விவசாயிகளுக்கு காஸ்ட் சேவிங்கும் கூட, ஸோ லைஃப் டைமும் ஜாஸ்தி, light weighted, easy handling. So இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நம்ம சொல்லிகிட்டே போகலாம், நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். நீங்களும் கண் கூட பார்த்துட்டீங்க ரிசல்ட்டை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பெருசாக எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க சார்.
நம்ம இந்த JF plant wire வந்து உங்களுக்கு 6 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நீடட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணி.
சரிங்க. எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ எந்தெந்த ஊர்களுக்கு அனுப்பி தரீங்க, எவ்வளோ மினிமம் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது ரெக்யர்மெண்ட் இருக்குங்களா?
அந்த மாதிரி எதுவும் கிடையாது சார். மினிமம் உங்களுக்கு ஒரு பண்டல் வேணாலும் நம்ம உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவோம். நாங்கள் உங்களுக்கு எந்த ஏரியா நீங்கள் நம்ம கொடுத்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட் புக் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் 2 பே பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன் புக்கிங்கும் நம்ம பண்ணிக்கலாம்.
சரி, நான் ரொம்ப கிளியராக வந்து சொல்லியிருந்தீங்க. ஜேஎஃபோட பிளான்ட் ஒயரை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஜிஐக்கும் அந்த மாதிரி ஜேஎஃபோட பிளான்ட் ஒயருக்குள்ள கம்பேரிசன் எல்லாமே தெளிவாக விளக்கிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி சார்.